வணக்கம். Patti Sollai Thattatha peran உங்கள் நண்பன் சே பாக்கியராஜ். இன்று பள்ளிக்கூட மதிப்பெண் சான்றிதழில் பெயர், பிறந்த தேதி, ஜாதி பெயர், தந்தையின் பெயர் மற்றும் முகப்பு எழுத்து மாற்றுவது எப்படி என்ற விஷயத்தை பதிவு செய்கிறேன். வாங்க பார்க்கலாம். தமிழ்நாடு பள்ளி கல்வி இயக்குனரின் செயல்முறைகள், சென்னை ஆறு லட்சத்தி ஆறு, நாக்கா எண் இருபத்தி எட்டு நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு M bar E three bar ரெண்டாயிரத்தி பதினாலு, நாள் ஒன்பது ஐந்து ரெண்டாயிரத்தி பதினாலு. பொருள்: திருத்தம் பிறந்த தேதி, தந்தை பெயர், மாணவர் பெயர், முகப்பு எழுத்து மற்றும் ஜாதி திருத்தம் கோருதல். அறிவுரைகள் வழங்குதல் சார்ந்து பிறந்த தேதி, தந்தை பெயர், மாணவர் பெயர், முகப்பு எழுத்து மற்றும் ஜாதி திருத்தம் கோருதல் விண்ணப்பங்களை பரிந்துரை செய்வது தொடர்பாக கீழ் குறிப்பிடப்பட்டுள்ள அறிவுரைகள் பின்பற்றுமாறு அனைத்து மாவட்ட கல்வி அலுவலர்களும் கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். மாணவரின் பெற்றோரால் சரியான விபரங்கள் கொடுக்கப்பட்டு பள்ளி பதிவின் போது பள்ளி நிர்வாகத்தால் தவறு செய்யப்பட்டிருந்தாலோ அல்லது காலாண்டரில் இல்லாத தேதி பிறந்த தேதியாக பதிவு செய்யப்பட்டிருந்தாலோ, இருதரப்பு வாதங்களுக்கும் பின் பிறந்த தேதியை திருத்தம் செய்யுமாறு உரிமையியல் மற்றும் நீதிமன்றங்கள் தீர்ப்பளித்திருந்தாலோ மட்டுமே உரிய திருத்தம் பிறப்புச் சான்றின் அடிப்படையில் மேற்கொள்ளப்படுமன்றி, பள்ளி படிப்பை முடித்து மதிப்பெண் சான்றுகளையும் பெற்றுக்கொண்ட பின் பிறந்த தேதி, தந்தை பெயர், மாணவர் பெயர், முகப்பெழுத்து மற்றும் ஜாதி திருத்தம் மேற்கொள்வது என்பது தமிழ்நாடு இடைநிலை கல்வி சான்று விதி எண் ஐந்தின்படி ஏற்கத்தக்கதல்ல. பத்தாம் வகுப்பு அரசு தேர்வுக்கு பெயர் பட்டியல் அனுப்பப்படுவதற்கு முன்னர் உரிய அசல் சான்றுகளின் அடிப்படையில் பிறந்த தேதி, தந்தை பெயர், மாணவர் பெயர், முகப்பு எழுத்து மற்றும் ஜாதி திருத்தங்களை செய்வதற்கு சார்ந்த பள்ளி தலைமை ஆசிரியர்களுக்கு ஏற்கனவே அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. பள்ளி படிப்பை முடித்து மதிப்பெண் சான்றுகளையும் பெற்றுக்கொண்ட பின் தந்தை பெயர் மற்றும் முகப்பு எழுத்து திருத்தம் கோரி தொடரப்பட்ட வழக்கு வழக்கு எண் டபிள்யூபி இருபத்தி ஐந்து அறுநூற்றி எழுபத்தி ஏழு of two thousand eleven, Yogapriya versus Director of School Education. Chennai உயர்நீதிமன்றம் கீழ்கண்டவாறு தீர்ப்பளித்துள்ளது. தீர்ப்பில் சொல்லப்பட்டவை ஆங்கில மொழியில் உள்ளது. எனக்கு அதிகமாக ஆங்கிலம் படிக்க தெரியாது தான். ஆனால் இருந்தாலும் அதை நான் வாசிக்கிறேன். அதில் ஏதேனும் தவறு இருந்தால் மன்னிக்கவும். Since the petitioner has already published her name change in the Government Gazette as stated supra, the Same is sufficient for all purpose and everybody is bound to accept the same as the changed name of the petitioner. Hence there is no error in the order passed by the respondent Director of School Education refusing to carry over the name or initial change in the certificate as requested by the petitioner. பள்ளிகளில் மாற்றுச் சான்றுகள் வழங்கும் போது ஜாதி என்ற களத்தில் எந்த ஜாதியும் குறிப்பிடாமல் "Refer community certificate issued by revenue authorities" என்று குறிப்பிடுமாறு அனைத்து வகை பள்ளி தலைமை ஆசிரியர்களுக்கும் அறிவுறுத்துமாறு முதன்மை மற்றும் மாவட்ட கல்வி அலுவலர்கள் கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். ஏனெனில் வருவாய்த்துறை வழங்கும் ஜாதிச் சான்றே இறுதியானது என ஏற்றுக்கொள்ளத்தக்கதாகும். பிறந்த தேதி, தந்தை பெயர், மாணவர் பெயர், முகப்பு எழுத்து மற்றும் ஜாதி திருத்தம் கோருவோர் கல்வித்துறையில் பணிபுரிபவர்கள் என்றால் பணியில் சேர்ந்து ஐந்து ஆண்டுகளுக்குள் சார்ந்த பள்ளி தலைமை ஆசிரியர் மற்றும் மாவட்ட கல்வி அலுவலர் மூலம் பள்ளி கல்வி இயக்குநருக்கு விண்ணப்பிக்க வேண்டும். இதர அரசு துறைகளில் மற்றும் தனியார் துறைகளில் பணிபுரிவோர் பிறந்த தேதி, தந்தை பெயர், மாணவர் பெயர், முகப்பு எழுத்து மற்றும் ஜாதி திருத்தம் கோரி தங்கள் நியமன அலுவலர் மூலம் வருவாய் நிர்வாக அலுவலர், பேரிடர் மேலாண்மை, சேப்பாக்கம், சென்னை ஆறு லட்சத்தி ஐந்து மூலம் நேரடியாக அரசு தேர்வுத்துறைக்கு விண்ணப்பிக்க வேண்டும். பள்ளி கல்வித்துறைக்கு கருத்துருக்கள் அனுப்பக்கூடாது. உயர்நீதிமன்ற மற்றும் மாவட்ட உரிமையியல் நீதிமன்றங்களில் வழங்கப்படும் தீர்ப்புகளின் அடிப்படையில் பிறந்த தேதி, தந்தை பெயர், மாணவர் பெயர், முகப்பு எழுத்து மற்றும் ஜாதி திருத்தம் கோருவோர் இருதரப்பு வாதங்களின் அடிப்படையிலான தீர்ப்பினை அசல் மற்றும் அசல் கல்விச் சான்றுகளுடன் அன்னார் பத்தாம் வகுப்பு பயின்ற பள்ளி தலைமை ஆசிரியர் மற்றும் சார்ந்த மாவட்ட கல்வி அலுவலர் மூலம் கருத்துருக்களை பள்ளி கல்வி இயக்குநருக்கு அனுப்ப வேண்டும். ஒருதலைப்பட்ச தீர்ப்பின் அடிப்படையில் திருத்தங்கள் மேற்கொள்ளப்பட மாட்டாது என்பதால் அத்தகைய தீர்ப்புகள் பெறப்பட்டால் சார்ந்த நீதிமன்றங்களில் தொடர்புடைய மாவட்ட கல்வி அலுவலர்கள் மேல்முறையீட்டு மனு உடன் தாக்கல் செய்ய வேண்டும். மேலும் ஒருதலைப்பட்ச தீர்ப்பின் அடிப்படையில் திருத்தம் கோரும் கருத்துருக்களை மாவட்ட கல்வி அலுவலர்கள் பரிந்துரைக்கக்கூடாது. பள்ளி நிர்வாகத்தால் தவறு செய்யப்பட்டிருந்தாலோ அல்லது காலண்டரில் இல்லாத தேதி பிறந்த தேதியாக பதிவு செய்யப்பட்டிருந்தாலோ அல்லது இருதரப்பு வாதங்களுக்கும் பிறகு பிறந்த தேதியை திருத்தம் செய்யுமாறு உரிமையியல் மற்றும் உயர்நீதிமன்றங்கள் தீர்ப்பளித்திருந்தாலோ கீழ் குறிப்பிட்டுள்ள ஆவணங்களுடன் மாணவர் பத்தாம் வகுப்பு பயின்ற பள்ளி தலைமை ஆசிரியர் மற்றும் சார்ந்த மாவட்ட கல்வி அலுவலர் மூலம் கருத்துருக்களை பள்ளி கல்வி இயக்குநருக்கு அனுப்ப வேண்டும். மெட்ரிகுலேஷன் பள்ளிகள் மற்றும் ஆங்கிலோ இந்திய பள்ளிகளில் பயின்றவர்கள் சார்ந்த மெட்ரிக் பள்ளி ஆய்வர், ஆங்கிலோ இந்திய பள்ளி ஆய்வர் மூலம் மெட்ரிகுலேஷன் பள்ளி இயக்குனர், அரசு தேர்வுத்துறை இயக்குனருக்கு அனுப்ப வேண்டும். பள்ளி கல்வி இயக்குனருக்கு அனுப்பக்கூடாது. இத்தகைய கருத்துருக்களை மாவட்ட கல்வி அலுவலர்கள் பரிந்துரைக்கக்கூடாது. முற்றிலும் தனி தேர்வர்களாக தேர்வு எழுதியவர்கள் நேரடியாக அரசு தேர்வுத்துறை இயக்குனருக்கு விண்ணப்பிக்க வேண்டும். இவர்களது கருத்துருக்களையும் மாவட்ட கல்வி அலுவலர்கள் பரிந்துரைக்கக்கூடாது. கருத்துருக்களுடன் இணைக்க வேண்டிய ஆவணங்கள்: ஒன்று, அசல் மதிப்பெண் சான்றுகள் மற்றும் இரண்டு நகல்கள். If laminated, lamination must be removed. ரெண்டு, ஒன்றாம் வகுப்பு முதல் ஐந்தாம் வகுப்பு வரை மற்றும் எட்டாம் வகுப்பு வரை பயின்ற பதிவுத்தாள் ரெக்கார்ட் ஷீட் அசல் மற்றும் இரண்டு நகல்கள். பதிவுத்தாளில் உள்ள பிறந்த தேதி திருத்தம் செய்யப்பட்டிருந்தாலோ, பதிவுத்தாளில் உள்ள தேதிக்கு மாறான தேதி திருத்தம் கோரப்பட்டாலோ திருத்தம் மேற்கொள்ளப்பட மாட்டாது. மாவட்ட கல்வி அலுவலர்கள் இவற்றை பரிந்துரைக்கக்கூடாது. மூணு, பள்ளி சேர்க்கை விண்ணப்பம் நகல். நாலு, எஸ்எஸ்எல்சி உறுதிமொழி சான்று நகல், எஸ்எஸ்எல்சி டிக்ளரேஷன் ஃபார்ம். ஐந்து, பிறப்புச் சான்று அசல் மற்றும் ஒரு நகல். ஆறு, பள்ளி சேர்க்கை நீக்க பதிவேட்டில் மாணவர் பெயர் உள்ள பக்கத்துடைய நகல். ஏழு, தவறு ஏன் ஏற்பட்டது என்பதற்கு தலைமை ஆசிரியரின் விளக்கம். எட்டு, நீதிமன்ற தீர்ப்பின் அசல் மற்றும் இரண்டு நகல்கள். ஒன்பது, மாவட்ட கல்வி அலுவலரின் பரிந்துரை. அனைத்து நகல் சான்றுகளும் சான்றொப்பமிட்டிருக்க வேண்டும். பள்ளி கல்வி இயக்குனருக்காக ஒப்பம் சி. உஷாராணி. பெறுநர் அனைத்து மாவட்ட கல்வி அலுவலர்கள். நகல்கள் அனைத்து முதன்மை கல்வி அலுவலர்கள். குறிப்பு: இது குறித்து ஏற்கனவே அறிவுரைகள் வழங்கப்பட்டிருந்தும் தொடர்ந்து குறைபாடுகளுடன் கருத்துருக்கள் பெறப்படுவதால் மீண்டும் அனைத்து முதன்மை கல்வி அலுவலர் மற்றும் மாவட்ட கல்வி அலுவலர்களுக்கு அனுப்பப்படுகிறது. இது போன்ற நல்ல தகவல்களை பதிவு செய்கிறேன். பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.